நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி வாஸ்து நாள், சோமவார விரதம். பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய நாள். இந்த நாள் மிக அரிய நாள், தவற விட்டுடாதீங்க. நில வாசல்ல இந்த பொடியை வைங்க, உங்க வீட்டுக்கு பதினாறு செல்வங்களும் வீடு தேடி வரும். அது என்ன பொருள், எந்த நேரத்தில் வைக்கணும், எப்படி வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். கமெண்ட்டில் வந்து ஓம் சோமேஸ்வராய நமக அப்படின்னு சிவனுக்குரிய நாமத்தை இன்றைய தினம் பதிவிடுங்க. சரி, இப்போ பதிவை பார்க்கலாம். இந்த நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை வருது. அன்றைய தினம் வந்து வாஸ்து நாள். எட்டு நாள் தான் இந்த வாஸ்து பகவான் வந்து கண் விழித்து இருப்பார் வருடத்துக்கு. அந்த எட்டு நாளையும் தான் நம்ம வாஸ்து நாள்னு சொல்லுவோம். இந்த வாஸ்து பகவான் கண் விழித்திருக்கக்கூடிய வருடத்தோட கடைசி நாள் இந்த நாள். இன்றைய நாள் வந்து சிவனுக்குரிய சோமவார விரதம் இருப்போம் இல்லையா, அந்த விரதம் இருக்கக்கூடிய நாளாக இரண்டாவது திங்கட்கிழமை இன்றைய தினம், இந்த இருபத்தி நாலாம் தேதி. அது மட்டும் இல்லை, விநாயக பெருமானுக்குரிய சதுர்த்தி நாள் இருக்கு, வளர்பிறை சதுர்த்தி நாளாக இருக்கு. இத்தனை சிறப்புகள் உள்ளது. வருஷத்துக்கு எட்டு நாள் தான் வந்து இந்த வாஸ்து பகவான் கண் விழித்திருப்பார் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. இந்த எட்டு நாளும் சில மாதங்கள்ல வரும். அந்த நாள் வந்து மறுபடி சதுர்த்தி திதியோடையும் இந்த சோமவார திங்களுடனும் சேருவது பல வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த நாள் வந்து இந்த சோமவார திங்கள், வாஸ்து நாள், சதுர்த்தி இது அனைத்தும் சேர்ந்து வரும். அதனால இந்த நாளை வந்து நம்ம தவற விட்டுடக்கூடாது. இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த நாளில் நம்ம இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு பதினாறு செல்வங்களும் வீடு தேடி வரும். இந்த வாஸ்து நாளில் நம்ம பூமி தொடர்பான பிரச்சனைகளுக்கு நிலம், வீடு, மனை இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னாலும் இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமா நம்மளுடைய வேண்டுதலானது நடக்கும். ஏன்னா வாஸ்து நாள் அப்படிங்கிறதே வாஸ்து தோஷத்தை போக்குவதற்கு மட்டும் இல்லை, நமக்கு இருக்கக்கூடிய வாஸ்து தோஷத்தினாலையும் செவ்வாய் பகவானோட ஆதிக்கம் இல்லாதனாலையும் செவ்வாய் வலுவில்லாமல் நம்ம ஜாதகத்தில் இருக்கிறதுனாலையும் தான் நமக்கு வீடு, மனை இதெல்லாம் வாங்கக்கூடிய பாக்கியம் இல்லாமல் இருக்கு. இந்த அங்காரகன் எனும் செவ்வாய் பகவானுக்கு அதிபதியே முருகப்பெருமான் தான். அதனால இந்த முருகப்பெருமானுக்குரிய நாளாக இருக்கு, சிவனுக்குரிய நாளாக இருக்கு, சதுர்த்தி தினம் அப்படிங்கிறதுனால பிள்ளையாருக்குரிய நாளாக இருக்கு. அதனால இந்த நாளில் இந்த பரிகாரத்தை சிவனையும் முருகனையும் விநாயகரையும் வேண்டிக் கொண்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இன்றைய நாளில் வாஸ்து நேரம் அப்படிங்கிறது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் பதினொன்று இருபத்தி ஒம்பது, அதாவது பதினொன்றையில இருந்து பனிரெண்டு அஞ்சு வரையும் இருக்கக்கூடிய நேரம் தான் வாஸ்து நேரம். சதுர்த்தி திதி எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு ஏழு இருபத்தி மூணு வரையும் சதுர்த்தி திதி இருக்குது. அதாவது காலையில இருந்து நைட்டு ஏழரை வரையும் சதுர்த்தி திதி இருக்குது. பஞ்சமி திதி அதற்கு பிறகுதான் ஆரம்பிக்குது.
திங்கட்கிழமை அப்படிங்கிறனால சிவனுக்குரிய சோமவார விரதம் இருப்போம். இந்த நாளில் சிவனுக்குரிய சிறப்பு பூஜை ஈவினிங் தான் எல்லா கோவில்லையும் நடைபெறும். ராகு காலம் இன்றைய தினம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஏழரை டு ஒம்பது. யமகண்டம் காலையில் பத்தரையிலிருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரையும், குளுசம் மதியம் ஒன்றரை மணியிலிருந்து மூணு மணி வரையும் இருக்குது. இன்றைய நாளில் இந்த பரிகாரத்தை நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாம். நீங்கள் இந்த ராகுகாலம் யமகண்டம் இந்த நேரத்தை தவிர்த்து விட்டு நீங்கள் செய்யலாம். வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், பூமி தொடர்பான பிரச்சனைகள் நீங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வாஸ்து நேரமான பதினொன்று இருபத்தி ஒம்போதுல இருந்து பனிரெண்டு அஞ்சுக்குள்ள நீங்கள் வந்து சுவாமி கிட்ட இந்த பொருட்களை வைக்க சொல்றது எப்படின்னு சொல்கிறேன், அதை நீங்கள் வச்சிருங்க. பிறகு நிலவாசல்ல வச்சுக்கலாம். இந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. செய்யும்போது வாஸ்து நேரத்தில் செய்கிறவங்க ஓம் வாஸ்து புருஷாய நமக அப்படின்னு சொல்லுங்க. மற்ற நேரங்களில் நீங்கள் செய்யறீங்க, வாஸ்து நேரத்தில் செய்ய முடியல அப்படின்னா சதுர்த்தி திதி இருக்கிறதுனால விநாயக பெருமானுக்குரிய மந்திரத்தை சொல்லிக்கிட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதற்கு வந்து நமக்கு தேவைப்படுவது அரச இலை. இந்த அரச இலையை பற்றி நிறைய பதிவுகளில் நான் சொல்லியிருக்கேன். இதை வந்து ராஜ விருட்சம் அப்படின்னு இந்த அரச மரத்தை சொல்லுவாங்க. அதனால தான் இந்த மரத்துக்கடியில் விநாயக பெருமான் வீற்றிருக்கிறார். அரச மரத்தடி பிள்ளையாரை கும்பிட்டோம் அப்படின்னா அபரிமிதமான சக்தி நமக்கு கிடைக்கும். இந்த இலையில வந்து அனைத்து தேவர்களும் வாசம் செய்வதாக சொல்வாங்க. பிரம்மா வந்து நுனி பகுதியிலையும், சிவன் வந்து மேல் பகுதியிலையும், விஷ்ணு வந்து நடுப்பகுதியிலையும் வாசம் செய்வதாக சொல்லப்படுகிறது. இத்தனை சிறப்புகள் உடைய விநாயக பெருமானுக்கும் முப்பெரும் தேவர்களுக்கும் அனைத்து தேவர்களுக்கும் உரிய இந்த இலையை வைத்து தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போறோம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படுற பொருட்கள்ல மிக முக்கியமானது பச்சரிசி அல்லது பச்சரிசி மாவு. ஏன் அப்படின்னா இன்றைய தினம் வந்து திங்கட்கிழமையாக இருக்கு, சோமவார விரதம். திங்கட்கிழமை அப்படின்னாவே சந்திரனுக்குரிய நாள். சந்திரன் அப்படின்னாவே அவருக்குரிய தானியம் பச்சரிசி. அதுல இருந்து வரக்கூடிய பச்சரிசி மாவை எடுத்துக்கிறோம். அது மட்டும் இல்லை, இன்றைய நாள் வந்து சதுர்த்தி நாளாகவும் இருக்கு. அதனால சிவனுக்குரிய நாளும் சேர்ந்து வருவதனால நம்ம அரச இலையை எடுத்துக்கிறோம்.
பார்த்தேனே உயிரின் வழியே.
நீங்கள் ரெண்டு அரச இலையை பறிச்சுட்டு வந்து வச்சுருங்க. அதை மஞ்சள் தண்ணீரில் கழுவி அதை எடுத்து வச்சுக்குங்க. அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்குங்க. ஒவ்வொரு இலையிலையும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்குங்க. ஒரு இதில் வந்து பச்சரிசியை வைங்க. அந்த பச்சரிசி அப்படிங்கிறது பாவத்தை போக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பரிகார பொருள். பச்சரிசி வைக்கிறதுக்கு பதிலாக பச்சரிசி மாவும் வைக்கலாம். இந்த பச்சரிசி மாவும் சர்க்கரையும் கலந்து சனிக்கிழமையில அரச மரத்தடி விநாயகர் கோவில் இருக்குது அப்படின்னா அதில் போய் அங்கே சுற்றி மரத்தை சுற்றி போட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஏழு ஜென்ம பாவம் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த பச்சரிசியை நம்ம பயன்படுத்துகிறோம். இது மகாலட்சுமி கடாட்சமும் தரக்கூடியது. இப்போ வீடு குடி போகிறப்ப கொண்டுகிட்டு போவோம்ல முதல்ல, அந்த பொருட்களில் இந்த பச்சரிசியும் ஒன்று. அதனால் இந்த பச்சரிசியை பயன்படுத்தணும் அப்படின்னா மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். இப்போ இன்னொரு இலையில வந்து நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ ரெண்டும் இல்லை அப்படின்னா சர்க்கரையை கூட நீங்கள் பயன்படுத்தலாம். அதை வைங்க. இதை நீங்கள் சாமிக்கு சூடம் காட்டுவதற்கு முன் அந்த ரெண்டு இலைகளையும் பூஜை அறையில் வைங்க. இந்த அரச இலையில இந்த பொருளை வைப்பதற்கு முன் என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல விநாயக பெருமானை வழிபட்டுட்டு உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி வேண்டிக்கிட்டு அதற்கு பின் அந்த இலையில நான் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் தீரணும், எனக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அது தீரணும்னு வேண்டிக்கிட்டு அதில் வைங்க. சாமி கிட்ட இந்த ரெண்டு இலையிலையும் இந்த பொருட்களை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், சூடம் காட்டுவது, சாம்பிராணி காட்டுவது, படையலில் வந்து நீர்வளாவி எல்லாம் வந்து வழிபடுவது எல்லாம் முடித்ததுக்கு பிறகு அந்த ரெண்டு இலையில இருக்கக்கூடிய பொருட்களையும் அப்படியே அங்கேயே இருக்கட்டும். அதற்கு பிறகு இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த இலையோடு சேர்த்து அந்த பொருளை வந்து நில வாசலில் வலதுகை பக்கமாக இந்த பொருட்களை வச்சுட்டு உங்களுடைய கஷ்டம் என்ன உங்களுக்கு குறையோ அது விலகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அந்த இலையை வந்து நிலவாசலில் வெளியில் வச்சிருங்க. இது வந்து இந்த பிரபஞ்ச சக்தியை தன்னுள் ஈர்த்து அந்த அரச இலை மூலமாக ஈர்த்து நம்ம சொன்னோம் இல்லையா என்ன குறைன்னு, அந்த குறையை நீக்கி நம்மளுடைய கஷ்டங்களை நீக்கக்கூடிய ஒரு பரிகாரம். அதனால் இதை அப்படியே நீங்கள் அங்கேயே வச்சிருங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், காலையில் எழுந்து பார்த்தீங்கன்னா அந்த இலையில இருக்கக்கூடிய வெல்லம், பச்சரிசி மாவு இது எதுவும் இருக்காது. ஏதோ ஒரு ஜீவராசி எறும்போ இல்லை எதுவோ ஒன்று சாப்பிட்ருக்கும். பிள்ளையார் எறும்புன்னு நம்ம சொல்லுவோம், அந்த சின்னதாக கருப்பாக இருக்கிறது. அந்த எறும்பு வந்து சாப்பிட்ருந்தாலும் சரி, இல்லை எந்த ஜீவராசி சாப்பிட்டாலும் சரி, நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். அதில் இருக்கக்கூடிய பொருளை எதுவுமே சாப்பிடலை அப்படியே இருக்குது அப்படின்னாலும் அதை வந்து கால்படாத இடத்துல அந்த பொருளை வந்து போட்டுடுங்க. இது மாதிரி நம்ம செய்வதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் கஷ்டங்கள் அனைத்தும் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க.